என் செல்ல குழந்தையே, பஞ்சமி நேரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்துவிட்டேன். பேரதிர்ஷ்ட செய்தியினை உன்னிடத்தில் சேர்க்க வந்திருக்கின்றேன். வராகி தருகின்ற பஞ்சமி வாக்கு என் பிள்ளைக்கு வேண்டாம் என்றால் நிச்சயமாக என்னை விட்டு நீ தள்ளிச் செல்லலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ விஷயங்களினால் இன்று இந்த வராகியே கதி என்று நீ சரணடைந்து நிற்கின்றாய். அப்படி நிற்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் விட்டு விடுவேனா? ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்க நான் முன் வருவேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ எந்நேரமும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற பஞ்சமி வரத்தினை மனமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள். என் குழந்தையே, வராகி சொல்கின்ற வாக்கு சில நேரங்களில் உனக்கு நடக்காமல் கூட போயிருக்கலாம். உன் வாழ்க்கையில் அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் என் குழந்தை, நீ இதையெல்லாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொன்றும் எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது, அப்படி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது கூட அதிலிருந்து உனக்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்பதனை யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறாள் இந்த வராகி என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. அம்மா உன்னை அத்தனை துன்பத்திலிருந்தும் மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றேன். உனக்கென்று நான் செய்து கொடுத்த எத்தனையோ சத்தியங்கள் என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் உன்னை அந்த அளவிற்கு சரிபடுத்தி இருக்கின்றது. இது நாள் வரையிலும் உனக்கென்று நான் செய்த விஷயங்கள் எதுவுமே தோற்று போனது கிடையாது. எத்தனையோ சூழ்நிலையிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்திருக்கின்றாய். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கின்றாய். எத்தனையோ இன்னல்கள் இல்லாமலேயே உனக்கு போயிருக்கின்றது. பல தடங்கல்களை வராகி வீசி எறிந்திருக்கின்றாள். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ துன்பத்திலிருந்து விடுதலையை கொடுத்த நான் இனியும் உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக நல்ல நிலையை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இன்று இந்த நாள், இந்த இரவு, இந்த வராகி எனக்குகந்த பஞ்சமி இரவு. இந்த நாளில் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு ஒளியை ஏற்றி வைக்கப் போகின்றேன். என் குழந்தை கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த ஒரு விஷயம் சதிகார கூட்டத்தினால் பறிக்கப்பட்டது. ஆனால் அதற்காக நீ செய்த முயற்சிகள், அதற்காக நீ பட்ட கஷ்டங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியது என்று நான் நன்கு அறிவேன். ஆனால் என் பிள்ளையே, இந்த விஷயத்திலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று இருக்கின்றது. என் குழந்தைக்கு இந்த விஷயங்கள் அவ்வளவு எளிதில் புரிந்து விடுவது இல்லை. ஆனால் சில நாட்கள் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்ற நிமிடங்களை சற்று சிந்தித்துப் பார். பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் என் பிள்ளை நீ கண்டு கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்கு நடக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் எதனால் வந்தது என்பதனை உணரத் தொடங்கிவிட்டாய். நம் அம்மா நம் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகுதான் நமக்கு ஏதோ ஒரு சில சந்தோஷங்கள் நம்மை பின்தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அதனால் இந்த வராகியை கண்டவுடன் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு மனதிற்கு மிகுதியான ஆறுதல் கிடைக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நிச்சயமாக உனக்கான இந்த ஆறுதலை கொண்டு வந்து கொடுக்கத்தான் அம்மா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து அதிகமாக கலங்குவது இல்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? எங்கே நாம் கலங்கிவிட்டோம் என்றால் நாம் செய்யக்கூடிய விஷயத்தை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடும். அடுத்தது என்னவென்று நம்மால் யோசிக்க முடியாமல் போய்விடும். அதிலேயே ஸ்தம்பித்து நின்று விடுவோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. உனக்கு சில விஷயங்கள் தெளிவாக புரிய தொடங்கிவிட்டது. இதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் சேர்த்து வைத்திருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் இனி முழுமையாக உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த வராகி கொடுக்க போகின்ற அத்தனை சந்தோஷங்களும் முழுமையாக உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து தரும். எது இல்லை என்று என் பிள்ளை வருந்தினாயோ, எது இல்லை என்று என் பிள்ளை கண்ணீர் வடித்தாயோ, அதையெல்லாம் நான் உன் வாழ்க்கைக்கு முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நீ கேட்டதையெல்லாம் நான் உன்னிடத்தில் முழுமையாக ஒப்படைக்கின்றேன். எல்லா விஷயங்களும் உனக்கானதாக மாற வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களையும் உனக்கு கிடைத்த வாய்ப்பாக நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை வாழ வைக்க வேண்டும்.
பஞ்சமி தாயின் வாக்கு உன் வாழ்க்கையில் ஒருபோதும் பொய்க்காது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது மட்டுமல்ல, நீ என்னிடத்தில் கேட்காத விஷயங்களை கூட உனக்கு நான் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தெளிவில் கொண்டு இனி என்ன நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷத்தை வாழ்க்கையில் முழுமையாக பெறுவதற்கு நீ தயாராக இல்லை என்றால் நிச்சயமாக நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலிலுமே உனக்கான முயற்சிகள் எல்லாம் உன்னை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கும். உன்னுடைய முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் மற்றவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்னொருவருக்கு உன்னுடைய முயற்சியை கொடுக்கவா நீ இத்தனை கஷ்டப்பட்டாய்? இதையெல்லாம் புரிந்து கொண்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து விட வேண்டியதுதான். இப்பொழுது அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு ஆரம்பத்தில் புரியாததாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக நீ அடைந்தது, நீ நினைத்தது என்று எல்லாமும் உன் கைகளில் தெளிவாக இருக்கும் பொழுது அம்மாவினுடைய அன்பு என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். சில நேரங்களில் அம்மா உன் மீது கோபப்படும் பொழுது கூட என் பிள்ளை எதனால் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு, அம்மா நம் மீது கோபம் கொண்டால் அது நியாயமாகத்தான் இருக்கும், நாம் உடனடியாக அதனை சரி செய்து விட வேண்டும் என்று எண்ணித்தானே நீ என்னுடைய வாக்கினை கேட்க வர வேண்டும். இல்லாத பட்சத்தில் நாமே இங்கு மன வருத்தத்தில் இருக்கின்றோம், அம்மா வேறு நம் மீது கோபம் கொள்கின்றாளே என்று நீ யோசித்திருக்க மாட்டாயல்லவா? என் தங்கமே, நான் எப்பொழுதும் உன் மீது அன்பு கொண்டு உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டு எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க முடியும் என்று எண்ணிக்கொண்டு உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் வருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ எந்த காரணத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தொலைத்து விடாதே. நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எல்லா சூழ்நிலைகளும் இனி உன் வசமாக மாறும். எல்லாமும் இனி உன் கைகளில் வந்து அழகாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். சந்தர்ப்பத்தை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியென்று தோன்றும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வராகி பஞ்சமியில் உன்னை தேடி வந்திருப்பதை நீ உணர வேண்டும். நான் உன் இல்லத்திற்குள் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நினைத்ததையெல்லாம் சாதித்து விட்டாய் என்பதனை முதலில் நீ எண்ணிக்கொள்.
உன் வாழ்க்கையில் நீ கேட்ட அத்தனையையும் நான் உனக்காக கொடுத்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதன்படி இந்த வாழ்க்கையில் நீ நடந்து கொண்டால் போதும். துன்பத்தையும் துயரத்தையும் விட்டுவிட்டு வாழ்க்கை தருகின்ற சந்தோஷத்தை மட்டும் நீ முழுமையாக புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்கள் இனிமேல் உனக்கான நாட்களாக என்னால் மாற்றி கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொள். துரோகிகளையும் எதிரிகளையும் கண்டு அஞ்சாதே. எல்லாம் வராகிக்கு முன்னால் ஒன்றும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.